அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்க போறார் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் புதனுடைய வீட்டுல வந்த போறார் புதனுடைய வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும் ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போது பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது குடும்ப அமைதி உண்டாகும் வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போதுங்கிறது தான் உண்மை கனிவான வார்த்தைகளே காதல விழல பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும் போராட்டமான சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த தான் உண்மை ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை அதுவும் வீட்டில் குரு போது உங்களுக்கு நிறைய உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி புதனுடைய வீட்டுல குரு வந்தாமரும் போது என்ன பண்ணுவாருன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறாரு பாருங்க அதுதான் உண்மை பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம் ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான் பொறுத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு தான் குழந்தை பிறக்கணுமா குருபயிற்சி முக்கியம் குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும் தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம் இப்படி எல்லாமே குரு பகவான பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பயிற்சியின் சிறப்பம்சமே வரக்கூடிய இந்த குரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்ப முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் நிறைய வீடியோஸ் பாத்திருப்பீங்க எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல ஒரு சிலர் ஹா ஹா ஊஹன்னு சொல்றாங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு இருக்கும் இடத்த காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும் குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும் குரு பகவான் மிதன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் ரிஷபத்துல சஞ்சாரம் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார் இப்போ புதனுடைய வீட்டில் வந்த மருந்து காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார் சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் வாழ்க்கையில யதார்த்தம் சொல்ல போனா வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார் குரு பயிற்சி கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு கழிச்சு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அதிகம் அள்ளி கொடுக்க போது அப்படின்னா அது தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் ஏழாம் பாவகமான கலத்திரஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றார் குருவுடைய சொந்த வீட்டுக்கு அதாவது தனுசு மனைக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போது ஏழாம் இடத்திலிருந்து தன்னுடைய ஏழாம் தன்னுடைய வீட்டையே பார்க்கிறார் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல உங்களுக்கு விபரீத அதிர்ஷ்ட ராஜயோகம் ஏற்பட போது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் அடுத்த ஓராண்டுக்குள் உங்களுக்கு திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நிச்சயமா சுப திருமணம்ங்கிறது இருக்கும் இந்த சுப திருமண ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பா ஒரு மன மகிழ்ச்சியையும் தனுசு ராசி அன்பர்கள் யாருடைய பிரச்சனைகளுக்கும் செல்லாதவர்களாக இருந்தாலும் சரி தேவையில்லாத சில மன வருத்தங்களை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க பொழுதுபோக்காக கூட எந்த விஷயத்திலையும் யாரையும் நீங்க ஹர்ட் பண்ணலனா கூட உங்க மனசை கடைசி ஒரு நான்கு மாத காலகட்டமா நிறைய பேர் காயப்படுத்தி இருப்பாங்க உங்களுக்கு வழிகள் உண்டு நீங்களும் சாதாரணமான மனிதன் அப்படிங்கறத மறக்கடிக்க சில நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல திடீர்னு திருமண பாக்கியம் நிறைய ஏற்படும் இருந்தாலும் கவனம் தேவை யோசிச்சு கவனமா செயல்படுங்க திருமண வாழ்க்கையை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருக்கணும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் யாரையும் வேண்டாம்னு உதறி விடாதீங்க உறவுகளுக்கு உறவினர்களுக்கு மரியாதை கொடுங்க உறவினர்கள் கிட்ட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மரியாதை கூடும் விட்டு போனவர்கள் உங்களை நினைச்சி இயங்குவாங்க இந்த காலகட்டத்துல உங்க அன்பை உணரக்கூடிய காலகட்டம் இது குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா அதாவது ஐந்தாம் பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பாக்குற ஒரு சிலருக்கு நீண்ட காலமா பணம் எங்கயாவது கொடுத்துருப்பீங்க அந்த பணம் லாக் ஆயிருக்கும் கொடுத்த பணம் எப்போ வரும்னு காத்துட்டு இருந்தீங்க இல்லையா அந்த காலகட்டம் இதுதான் கொடுத்த பணம் உங்க கைக்கு தேடி வரும் இடம் வாங்குறதுக்கும் சரி விற்பனை செய்யறதுக்கும் சரி இது சாதகமான காலகட்டம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் கொடுத்த பழைய பாக்கிகள் உங்களுக்கு வீடு தேடி வரும் இந்த காலகட்டத்தில் அடுத்து குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா தன்னுடைய லக்னத்தையே அதாவது தனுசு ராசியை பார்க்கிறார் இந்த ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் போது இழந்ததை மீட்பீங்க ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும் அதெல்லாம் சரியாகும் ஜென்மத்தை குரு பார்க்கும் போது விபரீத ராஜ யோகத்தினால திருமண ஏற்பாடுகள் நடக்கும் எந்த ஒரு திருமணமும் ஒவ்வொரு தனுசு என்பர்களுக்கும் மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அரசு துறையில ஆடம்பரமான ஒரு பதவியில அமரக்கூடிய அமைப்பு உண்டாகும் அரசு துறையில நீங்க காலூன்ற கூடிய காலகட்டம் வந்துடுச்சுங்கிறது தான் உண்மை உங்க நட்பு வட்டாரம் உங்க சினிமா வட்டாரம் சார்ந்த விஷயங்களும் அதிகரிக்கும் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்கள் வெற்றியை கொடுக்கும் வெளிநாட்டு உறவுகள் அதிகமாக ஏற்படும் மனசுல இருந்த சிறு சிறு வருத்தங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் குருபகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்க மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் உபஜயஸ்தானத்தை பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை குருபகவான் பார்க்கும்போது பார்க்கும் பல முறை முயற்சி செஞ்சு தோல்வி விஷயங்கள் ஒரு முறை இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சா அதுல நிச்சயமா வெற்றியை கொடுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிமிஷத்துல வாழ்க்கை மாறும் சொல்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே இனிமே சாதகமான மகிழ்ச்சியான வாழ்க்கையா இருக்கும் எதையுமே சிறப்பா முயற்சி செஞ்சு வெற்றி கவலைப்படாம திரும்பி லைஃப்ல ஒரு நல்ல டேர்ம் வருது அப்படின்னா அது இந்த காலகட்டம் தான் அதே மாதிரி இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது திருமண உறவுல முன்னேற்றம் இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவுக்கு வரும் காலேஜ் ஸ்கூலுக்கு போய் உண்டான அமைப்புகள் உண்டாகும் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கும் கல்வி மேம்படும் பிடிச்ச ஜாப் போறதுக்கு உண்டான அமைப்புகள் பிறக்கும் பிடிச்ச நபரோட வேலை பார்ப்பீங்க இழந்த விஷயத்த இழந்த வாழ்க்கைய இழந்த காலகட்டத்தை மீண்டும் புத்துயிர் பெறுவீங்க உறவுகள் பலப்படும் உங்க பேச்சு துணைக்கு ஆள் இருப்பாங்க இழந்த பணம் கிடைக்கும் வர வேண்டிய பணம் கிடைக்கும் லோன் போட்டீங்கன்னா உடனே கிடைக்கும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி பிறக்கும் அதே மாதிரி நினைத்த மாதிரி காதல் திருமணம் நடக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பெஸ்டான டைம் அது பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும் மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஒரு புத்துணர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் சிறப்பாக ஒன்று திருமண பாக்கியம் பரிபூர்ணமா கிடைக்கும் குழந்தை பாக்கியம் சிறப்பா கிடைக்கும் கடைசி விஷயம் இந்த குரு பயிற்சியில் நீங்க வரலாற்றில் முதல் முறையாக பப்ளிக் ஆக்டிவிட்டில ஈடுபடுவீங்க ஒரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் டிஸ்டிக் ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி விஷயத்திலையும் காலூன்ற கூடிய ஒரு அமைப்பு வந்துடுச்சுன்னு சொல்லணும் தனுசு ராசி என்பர்களுக்கு எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துரும் இன்னொன்னு உங்க மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துக்கு ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாரார் இந்த மூன்றாம் இடத்துக்கு ராகு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு அதே மாதிரி இன்னொரு பெனிஃபிட் இன்னொரு நல்ல விஷயம் என்னமா இந்த மூன்றாம் இடத்து ராகுவ குரு பகவான் பாக்கிய பார்வையா பார்க்கிறார் ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால ராகு சுபத்துவம் அடைந்து உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடன் பிறந்தவர்கள் உங்களை ஏமாத்தின விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறிடும் உங்களுக்கு நல்ல நேரத்துக்கான சரியான அர்த்தம் இந்த நல்ல நேரம் நிம்மதியான நேரமும் சரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் சரி நிச்சயமா இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல தாய்கிட்ட ஏற்பட்ட சாபங்கள் குறையும் கணவன் மனைவி பிரச்சனையாகட்டும் குழந்தைக்கும் அப்பா அம்மாக்கும் இடையே இருக்கும் பிரச்சனையாகட்டும் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் உங்க வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் திருமணமாகட்டும் இரண்டாம் காதலாகட்டும் உங்க வாழ்க்கையில சாதகமான சூழல் உண்டாகும் இந்த குரு பயிற்சி அவ்வளவு பெஸ்டான குரு பயிற்சி உங்கள் மனசில் இருந்த பயம் மனக்குழப்பம் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் திட்டவட்டமான ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் இந்த தகவல் பயன்படணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் እእ እእእን እእን እእን እእን